இறையேசுவில் அன்புள்ள திரு இருதய ஆண்டவரின் பக்தர்களே, அநேக பேர் வருகை தந்து ஆண்டவரை துதிபாட வந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். திரு இருதய ஆண்டவர் இந்த இடைக்காட்டூர் பங்கிற்கு புதிய பங்கு தந்தை வருகை தந்திருக்கின்றார். தந்தை ஜான் வசந்தகுமார் தேவகோட்டை ஆனந்தா கல்லூரியில் 15 வருடங்களுக்கு மேலாக அதிபராகவும் பிரின்சிபலாகவும் இருந்துவிட்டு இப்பொழுது இந்த பங்கிற்கு, இந்த பேராலயத்திற்கு அதிபராகவும் பங்கு தந்தையாகவும் வருகை தந்திருக்கின்றார். அவரையும் நாம் அன்போடு வரவேற்று மகிழ்ச்சியை தெரிவிப்போம். அவரோடு இணைந்து பணிபுரிவதற்கு உதவி பங்கு தந்தை பிரின்ஸ் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் அன்போடு வரவேற்று மகிழ்ச்சியை தெரிவிப்போம். இந்த திருப்பலிக்கு நிறைய குருக்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். உங்களைப் போல அவர்களையும் நாம் பாசத்தோடு வரவேற்கின்றோம். நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? அப்புறம் எதுக்கு இங்கே வந்திய? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் இருக்க வேண்டியதானப்பா. ஓ, நல்லா இருக்கிறதுக்கு நன்றி சொல்ல வந்தீங்களா? அப்படியா? Very good, super. எப்போதும் எப்போதும் நன்றி சொல்வது என்பது ஒரு உயர்ந்த காரியம். எப்பொழுதும் நன்றி சொல்வது என்பது ஒரு பெரிய உயர்ந்த காரியம். நற்செய்தியில் நம்முடைய ஆண்டவர் இயேசு பேதுருவை நோக்கி, யோவானின் மகன் சீமோனே, இவர்களை விட அதிகமாக அன்பு செய்கிறாயா என்னை என்று கேட்கிறார். அதுக்கு என்ன பதில் சொல்கிறார்?
ஆமாண்டவரே. 3 முறை கேட்கிறார், அப்படிதானே? ஆமாண்டவரே, உமக்கு தெரியுமே, நான் உன்னை அன்பு செய்தது உமக்கு தெரியுமே அப்படின்னு. ஏன் 3 முறை கேட்டார்? இவர் ரொம்ப மோசமான ஆள். யார்? பேதுரு. எப்படின்னு சொன்னால், திடீர்னு ஆண்டவரே அது உனக்கு உமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார். திடீர்னு 3 முறை மறுதளித்து விடுவார். இந்த 3 முறை என்னை அன்பு செய்கிறாயா அன்பு செய்கிறாயா என்று கேட்டு இந்த திருச்சபையை வழி நடத்துவதற்கு பொறுப்பை அன்பில் அழுத்துகிறார் என்பதுதான் உண்மை. என் ஆடுகளை மேய், என் ஆடுகளை கண்காணி, என் ஆடுகளை பராமரி, என் ஆடுகளை பாதுகாத்து வழி நடத்து என்ற அந்த பொறுப்பை கொடுப்பதற்காக அன்பின் தன்மையை கொண்டு பேதுருவை மடக்கிறார் நம்முடைய ஆண்டவர் இயேசு. அது மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு? நல்லா கவனிங்க. நான் என்ன கேள்வி கேட்க போகிறேன்னா, இங்கே இருக்கின்ற குருக்களை விட, நீங்கள் இயேசுவை அதிகமாக அன்பு செய்கிறீர்களா? வாமாவா? ஏன் நாங்கள் அன்பு செய்ய மாட்டோமோ? இயேசு கேட்கிறார், இங்கே என் குருக்களை விட, அவர் கேட்கிறார், என் குருக்களை விட அதிகமாக என்னை நீங்கள் அன்பு செய்கிறீர்களா என்று கேட்டால் என்ன பதில் சொல்லுவீர்கள்? நீங்கள் தான் நிறைய அன்பு செய்கிறேன்னு சொல்லுவீங்க. அதான் உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை. மக்கள் கடவுளை நோக்கி வருகின்ற பொழுது கடவுள் மகிழ்ந்து எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை பெற்றுக்கொள்கிறோம் நாம். அவரும் நம்மை ஏற்றுக்கொள்கிறார். கடவுள் அன்பு செய்த ஒருவர் இருந்தார். அவர் யாருன்னு சொல்ல முடியுமா? கடவுள் அன்பு செய்த ஒருவர் இருந்தார். அவர் யார்? தாவீதா? அபிரகாம். கடவுள் அன்பு செய்த ஒரு கூட்டம் இருந்தது. அது எந்த கூட்டம்? இஸ்ராயேல் மக்கள். கடவுள் நம்மோடு இருப்பது முக்கியமா, நாம் கடவுளோடு இருப்பது முக்கியமா? இருங்க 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 இருங்க. கடவுள் நம்மோடு இருப்பது முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுங்க ஐயா கொஞ்சம் பேர் வந்துக்கிறிய. சரி, நாம் கடவுளோடு இருப்பது தான் முக்கியம் சொல்ற கை தூக்குங்க. எல்லாரும் ஃபெயில். மார்க் போட்டால் என்ன போடலாம்? ஜீரோ தான் போடலாம். கடவுள் நம்மோடு இருப்பது தான் முக்கியம். ஒரு 5-6 பேர் தூக்குடாங்க. கடவுள் நம்மோடு இருப்பது தான் ரொம்ப முக்கியமானது. அவர் இருந்துட்டாருன்னா நாம் எப்போதும் கடவுள் இருக்க முடியுமா? இருக்க முடியுமா சொல்லுங்க? முடியாதா? முடியணும், இருக்கணும். ஆனால் இருக்க முடியாது. ஆனால் கடவுள் நம்மோடு எப்பொழுதுமே இருந்தால் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். கடவுள் நம்மை எப்பொழுதுமே நேசித்து கொண்டிருந்தால் நாம் என்றும் உயர்ந்து நிற்போம். நம்மை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள் மோயிசனோடு இருந்தாரா? மோயிசன் கடவுளோடு இருந்தாரா? கடவுள் மோயிசனோடு இருந்தார். இவர் ஓடி ஒளிய பார்த்தார். மோயிசனோடு இருந்தார். அதுக்கு பிறகுதான் என்ன செஞ்சாரு? மோயிசன் கடவுளோடு இருக்க முழுமையாக இருந்தார். கடவுள் இஸ்ராயேல் மக்களோடு இருந்தாரா? இஸ்ராயேல் மக்கள் கடவுளோடு இருந்தாங்களா? கடவுள் இஸ்ராயேல் மக்களோடு தான் இருந்தார். இஸ்ராயேல் மக்கள்லாம் வணங்கா கழுத்துடைய மக்கள், பெரிய பெரிய பாவங்கள் செய்தார்கள். உடன்படிக்கை செய்து கொள்கிறார். ஏன் நீங்களெல்லாம் என்னுடைய மக்கள், நான் உம்முடைய தந்தை என்று அன்பின் உடன்படிக்கை ஏற்படுத்தி கொள்கிறார். அப்படி இருந்தும் பாவங்கள் செய்கிறார்கள். ஆனால் கடவுள் அவர்களை விட்டு பிரியவில்லை. இறுதி வரைக்கும் நின்று தேனும் பாலும் பொழியும் நாடாகிய கானான் தேசத்திற்கு அவர்களை அழைத்து சென்றார். அப்ப கடவுள் நம்மோடு இருப்பது எவ்வளவு சிறந்தது! இந்த திருஹൃதய ஆண்டவர் நம்மோடு இருப்பது எவ்வளவு சிறந்தது! நற்கருணை ஆண்டவர் அவருடைய பிரசன்னம் நம்மளோடு இருப்பது எவ்வளவு சிறந்தது! இதையெல்லாம் நம்ம ரொம்ப சிந்திச்சு பார்க்கணும் அன்பான மக்களே. இறுதியாக கடவுள் ஒருவரை நேசித்தார். அவர் யார்? நான். இறுதியாக தன்னையே முழுமையாக கொடுத்து இயேசு கிறிஸ்து இறுதியாக அன்பு செய்து போ மக்கள்கிட்ட போ அப்படின்னு அனுப்பிவிட்டார். நாம் என்ன பண்ணா? வந்த கடவுளை ஏற்றுக்கொண்டோமா? பெரிய கேள்விக்குறி. எனவே அன்பான மக்களை, ஒட்டுமொத்தமாக நான் பார்க்கின்ற பொழுது கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும். கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுதுதான் நாம் அவரோடு இருந்து ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ்வதற்கான ஒரு காரியத்தை நம்மால் செய்ய முடியும். கடவுள் நம்மோடு எப்போதும் இருப்பதற்கு ஒரு 5 காரியம் தேவை.
பிரசங்கம் முடிஞ்சவொடனே அந்த 5 காரியத்தையும் கேட்பேன். டக் டக்குன்னு சொல்கிறவங்களுக்கு 1000 ரூபா பரிசு. ஓகேயா? நல்லா கவனமாக கவனிச்சு. ஒன்று, அதாவது கடவுள் நம்மோடு இருப்பதற்கு ஒன்று இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை. மனைவிமார்கள்லாம் எப்பவுமே என் கணவன் மீது ரொம்ப ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கிறேன், வேறு யார்ட்டையும் நம்பிக்கை வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்ற கை தூக்குங்க. ஏய், ஒருத்தருமே இல்லையா? ஏப்பா நீங்கள் என் மனைவி மீது தான் நான் எப்போவுமே நம்பிக்கை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்கள் கை தூக்குங்க பாப்பா. முடியாது. அது எப்படி முடியும்? நீங்களா உங்களுக்கு நீங்களா சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என் புருஷன்தான் எனக்கு கணவனா வரணும் அப்படின்னு சொல்றவங்களா கை தூக்கும் பார்ப்போம். பரவாயில்லையே, 2-3 பேர் தூக்குறா. அதே மாதிரி வீட்டுக்காரர்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவீங்க? என் மனைவி தான் எத்தனை ஜென்மம் வந்தாலும் மனைவியாகணும்னு கேட்டால் கஷ்டம்தான். இதெல்லாம் கஷ்டம்தான். ஏன்னா வாழ்க்கையில் பல கட்டங்களில் நம்ம என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கிறோம். கடவுளை தவிர்த்து விட்டு கடவுள் நம்மோடு தங்க வருபவரை நாம் எதிர்கொள்ளாமல் தவிர்த்து விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான மக்களே, கடவுள் மீது நம்பிக்கை கொள்பவர் பேர் பெற்றவரா? மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்பவர் பேர் பெற்றவரா? Very good. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்? மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்க முடியும். இன்னைக்கு எந்த மனிதனையாவது நம்ப முடியுதா? எந்த மனிதனையாவது நம்ம நம்ப முடியுதாப்பா? யாரையும் நம்ப முடியல. எந்த நேரத்தில் என்ன செய்வாங்கன்னே தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. கடவுள் மீது நம்பிக்கை வைப்பவர் பணக்காரரா? மனிதர் மீது நம்பிக்கை வைப்பவர் பணக்காரரா? கடவுள் மீது நம்பிக்கை வைப்பவர் பெரிய பணக்காரர் ஆயிடுவார்ப்பா. அப்படி வச்சீங்கன்னா பெரிய பணக்காரர் ஆயிடுவீங்க. இந்த இறை நம்பிக்கை நம்மிடம் வலுப்பட முழுமையாக உயர ஒரு காரியம் தேவை நமக்கு. அது என்ன? ஜபம். ஜபம் செய்ய வேண்டும். ஜெபிக்க தெரிந்த மனிதன் இருக்கான் பாத்தியலா? ஜெபிக்க தெரிந்த மனிதன் கடவுளை வாப்பான் வந்தா வந்து நிற்கணும். அவர் ஜெபிக்க தெரிந்த மனிதன் கடவுளை கூப்பிட்டா அவர் உடனடியாக என்ன செய்யணும்? வந்து இங்கே நிற்கணும். ஜெபிக்க தெரிந்த மனிதன் ஹலோ இங்கே வாங்க, என் பக்கத்தில் வாங்கன்னா அவர் என்ன செய்யணும்? வரணும். அவ்வளவு வல்லமை உண்டு. எதுக்கு? ஜெபத்தில். நான் கேட்கும் வரத்தை நீ தர வேண்டும் என்று கேட்டால் உடனடியாக அவர் கொடுக்கணும். எப்ப? ஜெபிக்க வல்லமையுள்ள ஒரு மனிதன், ஜெபிக்க தெரிந்த ஒரு வல்லமையுள்ள ஒரு மனிதனுடைய சக்தி அதுதான்.
அப்ப ஜெபித்து இறை நம்பிக்கையை பலப்படுத்த வேண்டும் ஆண்டவர் நம்மோடு இருப்பதற்கு. ஒரு குடும்பம் நடந்த காரியம், 3 பிள்ளைகள், கணவன் கம்பெனியிலே ஒரு கம்பெனியிலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். சம்பளம் பரவாயில்லை, ஒவ்வொரு நாளும் நல்லா வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. பிள்ளைகள் படிக்க போது நல்லா சந்தோஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த குடும்பத்தில் அந்த அம்மாவும் பிள்ளைகளும் அவர் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு லேட்டாகிறதுனால இவ உட்காந்து ஜெபிப்பாங்க. பைபிள் எடுத்து வாட்ச் பார்ப்பாங்க, ஜெபிப்பாங்க. ஜெபிச்செடுத்த சாப்பிட்டு படுப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் அவர் கம்பெனியில் வேலை இல்லைன்னு அனுப்பிடுறாங்க. கம்பெனியை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. வருத்தத்தோடு வர்றார். ஏற்கனவே சம்பாதித்து வைத்திருந்ததையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. வேலைக்கு கேட்க போகிறார், எந்த இடத்துலையும் அவருக்கு வேலை கிடைக்கல, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. 3 பிள்ளைய என்ன செய்யலான்னு பார்க்குறாரு. கணவன் மனைவி செய்து என்ன செய்கிறாங்க, இன்னைக்கு சாப்பாட்டு விஷத்தை வச்சு என்ன செஞ்சிருவோம், 5 பேர் செத்து போயிடுவோம் அப்படின்னு முடிவெடுக்கிறார். நைட்டு இரவு சாப்பாடு சமைக்கப்பட்டிருக்கிறது. விஷத்தை ஊற்றி அந்த அம்மா பிள்ளைகளுக்கு தெரியாமல் என்ன செஞ்சிருச்சு, கலந்துருச்சு, கலந்து வச்சிருச்சு. அப்போ சாப்பிட எல்லாரும் உட்கார்றாங்க. திடீர்னு அந்த அம்மாவுக்கு ஞாபகம் வருது. என்ன வருது? ஜெபிக்கணுமே அப்படின்னு ஞாபகம் வருது. உடனே ஜெபித்து ஜெபம் செஞ்சுட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கிறான். ஓகே ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லி ஜெபித்து முடிச்சுட்டு பைபிளை திறக்கிறாங்க. அங்கே வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லை, அதுவே கவலைப்படுவதில்லை. கடவுள் உங்களை அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும் என்ற அந்த பகுதி வருது. அதை பார்த்த உடனே வாசிச்சு கணவன் மனைவியே ஆச்சரியப்படுறாங்க, என்ன இப்படி வருதே அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்த உடனே அந்த சாப்பாடை தூக்கி கொண்டு போய் வெளியே கொட்டிடுறாங்க. மறுநாள் 10 மணி அளவில் போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட்மேன் வர்றார். அவர் வீட்டுக்கு வந்து ஒரு கடிதத்தை கொடுக்குறார். திறந்து பார்க்குறாங்க, மூடப்பட்ட கம்பெனி திறக்கப்பட்டு ஒரு சிலருக்கு மட்டும்தான் வேலை கொடுக்கப்பட்டது. அதில் இவருக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறார்கள். Praise Lord. இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. கடவுளை நம்புகிறவன், தொடர்ந்து ஜெபிக்கிறவன், தொடர்ந்து ஆண்டவரை நினைத்து பார்ப்பவன் அழியுறுவதில்லை, அவன் கைவிடப்படுவதில்லை, பாதுகாக்கப்படுகிறார்கள், கடவுளால் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. எனவே கடவுளோடு நாம் இருக்க வேண்டும். கடவுள் நம்மோடு இருப்பதற்கு இந்த இறை நம்பிக்கை அவசியமாக தேவைப்படுகிறது. அதன்படி வாழுங்கள். இரண்டாவதாக மனித நேயம் தேவை. கடவுள் நம்மோடு இருக்கணும்னா என்ன தேவை? மனித நேயம் தேவை. மனித நேயம் இல்லைன்னா கடவுள் உங்களோடு இருக்க மாட்டார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் அடிக்கடி கோயிலுக்கு வரலாம், வேளாங்கண்ணிக்கு போகலாம், திருவிதை ஆண்டவர்கிட்ட வரலாம், எங்கே வேணாலும் போகலாம். நீங்கள் மனித நேயம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கடவுள் உங்களோடு இருக்க மாட்டார். அன்பான மக்களே, எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள முடியுமா உங்களால்? உங்கள் ஊரில் இருக்கிற எல்லாரையும் ஒரே மாதிரி ஏற்றுக்கொள்ள முடியுமா? நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்ல கைது உங்க பார்ப்போம். ஒரு பிள்ளை இல்லை பத்தியலா? எது கோயிலுக்கு வந்திய? எதுக்கு வந்திய? சும்மா சாமியாரை கும்பிட்டு போறதுக்கா வந்திய? வாழ்க்கையில வாழ்ந்து காட்டணுங்க. மனித நேயம் தேவை. மனிதனை நேசிக்கவில்லை என்றால், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எப்படி கடவுள் ஏற்றுக்கொள்வார்? தன்னுடைய இதயத்திலிருந்து பொங்கி வந்தது என்ன? அன்பும் பாசமும் மனித நேயமும் தான் வெளியே வந்தது. அதைத்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்தார். பைபிள் அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுத்தார், போதித்தார். அப்ப எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிலைப்பாடு நமக்கு வர வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது சக மனிதர்களையும் நேசிக்க வேண்டும். சக மனிதர்களை, அப்ப கடவுள் நம்மோடு இருந்தால் தான் நம்ம சக மனிதர்களை நாம் நேசிக்க முடியும். அன்பான மக்களே, பழிக்கு பழி வாங்கக்கூடாது. மனிதநேயம் இருக்கவங்க பழிக்கு பழி வாங்க மாட்டா. மனிதநேயம் இருக்கவங்க யாரோ ஒரு சொல்லி செஞ்சுட்டா சரி போயிட்டு போகிறேன் மன்னிச்சு விட்டுருவான். ஆனால் நம்மள்கிட்ட பழிக்கு பழி நிறையா இருக்கா இல்லையா? அடியே அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? இன்னொன்று தூக்கி, அது பொல்லாத இல்லை, இன்னொன்றை தூக்கி போடுவோம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சண்டைக்கு போவான். அது மனித நேயம் அல்ல. வெறுப்பையும் பகைமையும் அழிக்க வேண்டும். வெறுப்பு இல்லாதவங்க யார் இங்கே இருக்கிய? பகைமை யார் இல்லாமல் இருக்கீங்களா? இங்கே யாரோட பகைமை இல்லாமல் இருக்கீங்களா? எங்களையும் சேர்த்துத்தேன், என்னையும் சேர்த்துத்தேன். இருக்கோமா? இல்லை. சக மனிதர்களை ஏற்றத்தாழ்வின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரையும் துச்சமாக நினைக்கக்கூடாது. ஏய் போ, ஏ போ, சும்மா என்னமோ மாட்டை கூட என்ன செய்கிற மரியாதையா, ஆடு மாட்டை கூட நம்ம மேய்க்கிற ஆடு மாட்டை கூட என்ன செய்ய மரியாதையா தட்டி கொடுத்து கொண்டாந்து வீட்டில் கட்டுவான். ஆனால் சில மனிதர்களை நம்ம பார்த்து என்ன செய்வேன், இப்போ என்னமோ கோழியை விரட்டுறது மாதிரி துச்சமாக நினைக்கக்கூடாது. யாரையும் மிச்சமாக பேசக்கூடாது. யாரையும் மிச்சமாக பேசக்கூடாது. எச்சரிக்கை, கடவுள் கொடுக்கிற எச்சரிக்கை. ஆண்டவரால் அன்பு செய்யப்பட்ட அத்தனை பேரும் ஒன்றே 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 என்ற நிலைப்பாடு நம்மிலே வர வேண்டும். யாரையும் ஒதுக்கக்கூடாது, யாரையும் புறங்கூறக்கூடாது.
இதெல்லாம் இருக்கா உங்கள்கிட்ட? என்கிட்ட இந்த இருக்கா? என்கிட்ட கொஞ்சம் இருக்குப்பா, ஆனால் ரொம்ப சொல்ல முடியாது. உங்கள்கிட்ட இதெல்லாம் அப்படியே இருக்கும். மனித நேயங்கிறது இருக்காங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். அன்பான மக்களே, மனித நேயம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த கடவுள் உங்கள்கிட்ட வந்து இருப்பார். அவர் இருக்கும்போது நீங்கள் உயர்ந்து நிற்க பார்ப்பீங்க. மூன்றாவது, நல்ல மனசு வேணும். நல்ல மனசு வேணும். நல்ல மனசு இருந்தால் தான் எதையுமே நாம் செய்ய முடியும். ஒருத்தருக்கு ஒரு மனசும், இன்னொருத்தருக்கு ஒரு மனசும், இன்னொருத்தருக்கு மனசும் கொடுத்தா அது நல்ல மனசா? சொல்லுங்கப்பா, நல்ல மனசா? என்கிட்ட என் மனசு அப்படியே சூப்பர் மனசு. ஆண்டவருடைய திரு இருதயத்திலிருந்து பொங்கி வழிகின்ற அதே அன்பும் பாசமும் அதே மனித நேயமும் நம்மள்ட்ட இருக்கா? அதே மனசு நம்மள்ட்ட இருக்கா? இல்லை, இல்லை, இல்லை. அதை உருவாக்கணும். அதை உருவாக்க இப்படி இங்கே வந்திருக்க இத்தனை பேர் நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்ல மனசாக இருந்தோம்னா எவ்வளவு பெரிய காரியம். ஆண்டவர் எவ்வளவு நம்மளை அதிகமாக நேசிப்பார். அதை பற்றி நம்ம யோசிச்சு பார்க்கணும். அன்பான மக்களே, நல்லா யோசிச்சு பார்க்கணும். வீட்டில் பிரியாணி செஞ்சு வச்சுருக்கிறிய, தம் கட்டி வச்சு, தம் பிரியாணி நல்லா இருக்குமாமே, தம் கட்டி வச்சுருக்கிறிய, விருந்தாளி வர்றான்னு சொல்லிட்டு விருந்தாளியும் வர்றாங்க, ஒரு பிச்சைக்காரனும் வர்றேன். என்ன செய்விய? தம் கட்டின பிரியாணியை என்ன செய்விய? யாருக்கு முதல்ல கொடுப்பிய? விருந்தாளிக்கு தான் கொடுப்பீங்களோ? வந்த பிச்சைக்காரனை யார் முதல்ல கவனிக்கிறாங்களோ அவங்க தான் நல்ல மனசு உள்ளவங்க. இல்லை, அவங்களுக்கு பழைய சோறாவது போட்டாலும் பரவாயில்ல, பிரியாணி கொடுக்கலைனாலும் பழைய சோறை போட்டாலும் பரவாயில்லை. அன்பான மக்களே, நல்ல மனசு இல்லைன்னா நாம் நன்றாக இருக்க முடியாது. நாம் பெற்ற பிள்ளைகள் நன்றாக இருக்க முடியாது. எதை விதைப்பீர்களோ அதைத்தான் அறுப்பீர்கள். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். எனவே நல்ல மனசு நமக்கு நிறைவாக இருக்குமேயானால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மோடு இருப்பார், நம்மிலே இருப்பார். நான்காவது, தாராளம் உள்ளம் வேண்டும். இன்னைக்கெல்லாம் தாராளம் உள்ளம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் வாழவே முடியாதுங்க. மிச்சம் நல்ல முறையில் வாழ முடியாது. தர்மம் செய்ய வேண்டும், ஈகை செய்ய வேண்டும். எடுப்பது பெரிதா, கொடுப்பது பெரிதா?
ஆன்சர் தெரியும் உங்களுக்கு. என்ன கேள்வி கேட்டாலும் ஆன்சர் நல்ல கரெக்டான ஆன்சர் தெரியும். ஆனால் அதை செய்கிறோமா? அதை செய்கிறோமா? இப்போ எடுப்பது பெருசா கொடுப்பு பெருசாக கேட்க நீங்கள் என்ன செய்ய? கொடுப்பது தான் பெருசு. இங்கே மாணவர்கள் இருக்காங்க, ஏழை மாணவர்கள் இருக்காங்க, சாமியார் நடத்துகிறாரு, கொடுத்துட்டு போங்களே பாப்பா. என்ன சாமி வாங்கிக்கிறீங்களா? கொடுத்துட்டு போங்க. போவீங்களா? போகிறதுக்கு முன்னால் ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு 100 ரூபாயாவது கொடுத்துட்டு போகணும் அந்த மாணவர்களுக்கு. நான் கொடுப்பேன், நான் தாராளம் உள்ள உள்ளவன், நான் கைதுங்க பாப்பா. சூப்பர். ஒவ்வொருத்தரும் 100 ரூபாயாவது கொடுத்துட்டு போறீங்க. எனவே தாராள மனசு ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மாவா பாடி வச்சேன்? தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். நீங்கள் தான் சொல்லி ஒரு சில நேரத்தை சொல்லுவீங்க, ஒரு செகண்ட் தான்ப்பா நான் அடிபட்டு செத்துருப்பேன். சிலர் சொல்லுவாங்கல்ல, ஒரு செகண்ட் தான் நான் அப்படி ஆயிடுச்சு. அந்த ஒரு செகண்ட் வந்து பாதுகாக்குது பார்த்தீங்களா? அதை நீங்கள் செய்த தர்மம். நீங்கள் செஞ்சிருப்பீங்க, தர்மம் செஞ்சிருப்பாங்க. தர்மம் செஞ்சது காக்கும் காக்கும். அதே மாதிரி திருத்தூதர் 20:35 சொல்லுது, பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தலே பேருடைமை. பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தலே பேருடைமை. சீராக்கு 29:12 சொல்லுது, உன் களஞ்சியத்தில் தர்மங்களை சேர்த்துவை, அவை எல்லா தீமை நின்றும் உன்னை விடுவிக்கும். தர்மங்களை சேர்த்து வச்சோம்னா, ஏழை எளிய மக்களை பார்த்து நாம் உதவி செய்தோம்னா அந்த தர்மங்கள் களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கப்படும். அப்போ நம்முடைய உயிர் பாதுகாக்கப்படும். அப்போ கடவுள் நம்மோட இருப்பார். இதையெல்லாம் கடவுள் செய்தார், இதெல்லாம் ஆண்டவர் இயேசு செய்தார், அதையே நாமும் செய்ய வேண்டும். ஐந்தாவதாக மிகுந்த கனி தர வேண்டும். ஐந்தாவதாக மிகுந்த கனி தர வேண்டும். போரடிக்குதோ? போரடிக்குதோ பெருசாங்க? Praise Lord. இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. மிகுந்த கனி தர வேண்டும் மக்களே. ஒரு மாம்பழத்தை, நல்ல பழுத்த மாம்பழத்தை என் கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்படி காமிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்யும்? எச்சி ஊறும்ல, அதை சாப்பிடணும் போல இருக்கும்ல, அதை வாங்கியாவது சாப்பிட்ருவோம், புசிப்பியல்ல, அப்படியே புசிச்சிடுவியல்ல. அது மாதிரி மற்றவங்க வந்து உங்களை புசிக்க வேண்டும். மற்றவங்க ஏழை எளிய மக்களை அவங்களை என்ன செய்யணும்? புசிக்க வேண்டும். இப்போ சண்டைக்காரர்களாக இருக்குன்னு வச்சுக்க, ரெண்டு பேர் சமாதானமாக வேண்டும். அதான் கனி, மிகுந்த கனி கொடுப்பது, மிகுந்த கனி கொடுப்பது. இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கிய, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி நிறைவு செய்வது தான் கனி கொடுப்பது. அது மாதிரி வட்டி கொடுத்துருப்பிய, ரெண்டாவது 2 வட்டி கொடுத்துருப்பிய, ஒரு வட்டி கொடுத்துருப்பிய, 5 வட்டி கொடுத்துருப்பிய, 10 வட்டி கொடுத்துருக்கேன் மனுஷன், 10 வட்டி கொடுத்துருக்கான். வட்டியோட வட்டியை போட்டு குட்டியோட குட்டியை போட்டு என்ன செஞ்சிருது, மொத்தமாக அந்த குடும்பத்தை அழிச்சிருது. இப்படி சமயத்தில் நீ வட்டியே தர வேணாம்ப்பா, நீ நான் கொடுத்த பணத்தையாவது திருப்பி கொடு அப்படி கேட்க முடியுமா? அதுதான் கனி தருவது. அதான் கனி தருவது. ஒருவர் குடும்பத்தில் கஷ்ட நஷ்டம் நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தை போய் நீங்கள் போய் பார்த்தா போதும், நீங்கள் போய் பார்த்து ஒரு ஆறுதல் சொன்னால் போதும், அதை நீங்கள் கொடுக்குற மிகுந்த கனி, மிகுந்த கனி அதுதான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் நாம் மிகுந்த கனி தர வேண்டும், நமக்கும் தர வேண்டும், பிறருக்கும் தர வேண்டும். அப்போ மிகுந்த கனி தருகின்ற இந்த நல்ல செயல்பாடுகளை, நன்மைத்தனங்களை நினைக்கின்ற ஆண்டவர் நம்மோடு வந்து குடிகொள்வார், நம்மிலே நிலை கொள்வார், நம்மிலே நிலை கொள்வார். அப்போ மிகுந்த கனி தருகின்ற மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். அன்பான மக்களே, அதை நாம் தெரிந்து கொள்வோம். ஆக கடவுள் நம்மோடு இருக்க, திருஹிருதய ஆண்டவர் நம்மோடு இருக்க தேவையானது எத்தனை? அதுக்கு பரிசு இல்லை. 5 டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு கேட்கலை, பரிசு இல்லை. அன்பான மக்களே, இந்த 5 காரியங்களிலும் இறை நம்பிக்கையில், மனித நேயத்தில், நல்ல மனசில், தாராள உள்ளத்தில், மிகுந்த கனி தருவதில் நிலை கொண்டீர்கள் என்றால் எல்லா வரங்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும். கடவுளே உங்களோடு இருப்பார். பேராசீர் உங்களுக்கு வழங்கப்படும். ஆண்டவருடைய ஆசீர் உங்களுக்கு நிரம்புக. ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, ஆண்டவரே தாவீதின் திருமகனே, மனமிரங்கும், மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.